தந்தை, மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயருக்கு சகல புகழும் மாட்சியும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். நாம் ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மேன்மைப்படுத்தலாம். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்த மக்காயிந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்குத்தத்தங்கள் வரைந்த மக்காயிந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிது. ஆபத்திலே அருந்துணையே, பாதைக்கு நல்ல தீபமிது. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலங்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசமென்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவனும் என்னை. பாசமென்மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதவனும் என்னை. என்னை மறவாயே சுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உம்மை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உம்மை என்றதாலே ஸ்தோத்திரம். வரைந்திருந்தோம் உம் உள்ளங்கையில் வல்லவா உந்தன் புகலிடமே. வரைந்தீரன்றோ உம் உள்ளங்கையில் உன்னதா எந்தன் புகலிடமே. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாயே சுனாதா, உன்னை என்னை நடத்தும். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியாயதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். உன்னை தொடுவோன் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். ஏழை என்னை கையில் நின்று எவரும் பறிக்க இயலாது. ஏழை என்னை உம் கையில் நின்று எவரும் பறிக்க இயலாது. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே ஸ்தோத்திரம். நீ பறந்திடுமே உம் நாமத்திலே பரனே எனக்காய் ஜெய கொடியே. பறந்திடுமே உம் நாமத்திலே பரனே எனக்காய் ஜெய கொடியே. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஏசாயா 54ஆம் அதிகாரத்தை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். ஏசாயா 54ஆம் அதிகாரம், Isaiah chapter 54. பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனைப்படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு. வாழ்க்கைப்பட்டவருடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நாணாதே, நீ லட்சியடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பினின்றே நீ நினையாதிருப்பாய். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். அவர் சர்வபூமியின் தேவன் எனப்படுவார். கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் நான் உன்னை கடிந்து கொள்வதென்றும் ஆணையிட்டேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. ஏசாயா 49ஆம் அதிகாரம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. வானங்களே கம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூறு, பர்வதங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடைய மேல் இரக்கமாயிருப்பார். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி அதிகாலை நேரத்திலே ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கும்படியாய் ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் நமக்கு செய்திருக்கிற பாக்கியத்திற்காக, இரக்கத்திற்காக நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். காலை நேரத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகள் அவரை தரிசிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி 49ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் எவ்வளவு சொல்லுகிறார். வானங்களே கம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூறு, பர்வதங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடைய மேல் இரக்கமாயிருப்பார் என்று இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார். வானங்களை கூப்பிடுகிறார், பூமியை பார்த்து சொல்லுகிறார், ஆழங்களை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்தார், அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளை கொடுக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார். சூழ்நிலை என்ன? 14ஆம் வசனம் சொல்லுகிறது, சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். இதுதான் மிகவும் முக்கியமான காரியம். சீயோன் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஆண்டவர் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நம்மை சிருஷ்டித்த ஆண்டவர் ஒரு காலம் நம்மை மறப்பதில்லை. அதனால் இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தால் நான் உன்னை மறப்பதில்லை. ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளை ஒரு காலம் மறப்பதில்லை. ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எவ்வளவு அருமையான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். சீயோன் சொல்லுகிற கர்த்தர் என்னை மறந்து விட்டார், அவர் என்னை தள்ளிவிட்டார் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அவர் என்னை இனிமேல் கைவிட்டு விட்டார் என்று சொல்லக்கூடிய நேரம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் வருகிறது. சீயோனுக்கே இந்த சூழ்நிலை என்று சொன்னால் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சீயோன் என்பது யார்? ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவர் தங்கியிருக்கக்கூடிய வாசஸ்தலமான ஒரு பகுதிதான் சீயோன். ஆண்டவர் குடியிருக்கிற இடம் சீயோன். இங்கே சீயோனில் இருக்கிறவள் சொல்லுகிறார். அந்த சீயோன் தன்னை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், அவர் என்னை தள்ளிவிட்டார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இரக்கம் நான் செய்கிறேன். என் வானங்களை பார்த்து சொல்லுகிறார், பூமியை பார்த்து கூப்பிடுகிறார், நான் சீயோனுக்கு இரக்கம் செய்ய போகிறேன், இரக்கம் செய்கிறது நீ அறிவி என்று சொல்லுகிறார். எப்படி சீயோன் சொல்லிக் கொண்டிருக்கிறது, அவர் என்னை மறந்து விட்டார். ஆண்டவர் சொல்லுகிறார் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து, ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஆனாலும் அவள் மறந்து போனாலும் நான் மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். தாய்க்கு தெரியும் தன் பிள்ளை வேற எதுவும் சாப்பிட முடியாது. பாலகன் பால் குடிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கிற பிள்ளைக்கு வேறு என்ன சாப்பிட முடியும்? நடக்க முடியாது, ஓட முடியாது, தனக்கு இஷ்டம் போல் எதையும் எடுத்து அது சாப்பிட முடியாது. தாய்க்கு தெரியும் தன் பிள்ளைக்கு தேவையான பால் தான் அதற்கு உணவு என்று சொல்லி தாய் எப்பொழுதும் தன் பிள்ளையோடு உறவாடி இணைந்து கொண்டிருக்கும் போது தான் அந்த காரியங்கள் நடைபெறும். தாய் எந்த நேரத்திலும் தன் பிள்ளையின் மேல் கரிசனை உள்ளவளாயிருக்கிறாள். அதைத்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அவர்கள் மறந்தாலும், ஒருவேளை இந்த பெற்ற தாய் கூட தன் பிள்ளைகளை மறந்து விடலாம், ஆனால் ஆண்டவரோ மறக்காதவராயிருக்கிறார். அதற்கு ஆதாரமாக ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தை தான் இதோ 16ஆம் வசனம் சொல்லுகிறது. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று சொல்லுகிறார். மிக தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடவில்லை, நான் உன்னை மறந்து விடவில்லை. காரணம் என்ன? உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன். ஆங்கிலத்தில் அந்த வார்த்தை சொல்லுகிறது, Behold, I have graven thee upon the palms of my hands, thy walls are continually before me. Behold, I have graven thee upon the palms of my hands. ஆண்டவர் நம்மை அவருடைய உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறார். Isaiah chapter 49 verse 16 says, Behold, I have graven thee upon the palms of my hands, thy walls are continually before me. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். சீயோன் சொல்லுகிறாள், ஆண்டவர் என்னை மறந்தார், அவர் கைவிட்டார் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்ல, இல்லை, நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன்னை கைவிடவில்லை. கற்பத்தின் கனியை ஒரு ஸ்திரியானவள் மறந்து போனாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லி மிக தெளிவாக சொல்ல, அவர் சொல்லுகிறது என்ன? உன்னை என் கைகளிலே பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் வரைந்து வைத்திருந்தால் ஒருவேளை அழிந்து போகலாம், ஆனால் ஆண்டவர் என்கிரேவ் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் வரைந்து வைத்ததில் அவர் பொறித்து வைத்திருக்கிறதை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். எப்பொழுதும் அவர் தம்முடைய உள்ளங்கைகளை பார்க்கிறார், நம்முடைய ரூபத்தை அவர் அங்கே பார்க்கிறார். எப்பொழுதும் நம்முடைய எண்ணங்களை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய பார்க்கும் போதெல்லாம் அவர் தம்முடைய கையிலே வைத்து பார்க்கிறார். என் பிள்ளை அங்கே செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் கண்டிருக்கிறதை இந்த வேதம் சொல்லுகிறார். உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன். I have graven thee upon my palms of my hands என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய கைகளிலே நாம் பொறித்து வைக்கப்பட்டிருக்கிறோம், ஒரு மனிதனும் தொட முடியாதபடி. இந்த கிரேவிங் ஆனது அழிந்து போக வேண்டும் என்று சொன்னால் உள்ளங்கை என்பது அழிந்து போகணும். அனாதி தேவனே உன் அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். ஆண்டவருடைய கரங்கள் நித்தியமானது, அது ஒரு காலம் மாறி போக அந்த கரத்திலே நம்மை பொறித்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக ஆண்டவர் சொல்வார், மதில்கள் எல்லாம் எப்பொழுதும் எனக்கு முன்பாகிறது. Thy walls are continually before me. உன்னுடைய பாதுகாப்பு எல்லாம் என்னுடைய கையில இருக்கிறது என்று சொல்லி. ஏன் சீயோன் சொல்லுகிறது தன்னை ஆண்டவர் மறந்தார் என்று சொல்லி? அநேக நேரங்களிலே பாதுகாப்பற்ற சூழ்நிலைக்குள்ளே கிடக்கிறோம். இன்றைக்கு உலகத்திலே நாம் காணக்கூடிய காட்சிகள் எல்லாம் அடுத்த நிமிடம் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் குழம்பி போய் கிடக்கிறது. உலகத்திலே ஏராளமான பிரச்சனைகள், ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ஜாதி, ஜாதிகளுக்கு விரோதமாக ஜாதிகள், மனிதர்களுக்கு விரோதமாக மனிதர்கள், மொழிகளுக்கு விரோதமாக தேசத்துக்கு விரோதமாக தேசங்கள், எப்பொழுதும் பகையின் உணர்வை கொண்டு இந்த உலகத்திலே மாறி மாறி நான் பெரியவன் நீர் பெரியவன் என்று போராடுவது மாத்திரமல்ல, தங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஆயுதங்களை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் மதில்கள் எல்லாம் எனக்கு முன்பாக இருக்கிறது. எப்பொழுதும் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். மதில்கள் எதற்காக கொடுக்கப்படுகிறது? ஆண்டவருடைய பாதுகாப்பு நம்மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உறுதி செய்யும்படியாக மதில்கள் வைக்கப்படுகிறது. ஆண்டவருடைய மதில் வைக்கப்படும் போது நாம் பாதுகாக்கப்படுகிறோம். ஆண்டவர் மதிலை வைக்கும் போது நாம் வேறு பிரிக்கப்பட்டு காட்டப்படுகிறோம். ஆண்டவருடைய மதில் நமக்காக வைக்கப்படும் என்ப சுதந்திரம் இது என்பதை உலக மனிதர் மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக மதில்கள் வைத்து வீடுகள் அல்லது தோட்டங்கள் துறவுகள் நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காணியாட்சியிலும் மதில்கள் வைத்து பாதுகாக்கப்படுகிறதை காண முடியும். அந்நியர்கள் உட்புக முடியாதபடி, இது நம்முடைய சொந்த பூமி என்று அறிவிக்கப்படும்படியாக, எந்த துஷ்ட மிருகங்கள் மற்றவர்கள் உள்ளே வர முடியாதபடி பாதுகாப்புக்காக மதில்கள் வைக்கப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நமக்கு மதில்களை தந்திருக்கிறார். எத்தனை மதில்கள்! பாதுகாப்பின் மதில்கள், ஆண்டவர் நம்மை உயர்த்தக்கூடிய மதில், நம்மை வேறு பிரிக்கக்கூடிய மதில்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த மதில்கள் எல்லாம் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். நம்மை பாதுகாக்கும்படியாக ஆண்டவர் வைத்திருக்கிற மதில்கள் எப்பொழுதும் ஆண்டவர் பார்வைக்கு முன்பாக இருக்கிறது. உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எங்கே? அவர் தம்முடைய கையிலே நம்மை பொறித்து வைத்திருக்கிறபடியினாலே நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை சொல்லிக் கொண்டிருக்கலாம், ஆண்டவர் என்னை மறந்து போனார், அதனால் எனக்கு இவைகளெல்லாம் சம்பவிக்கிறது. ஆண்டவர் உங்களை மறக்கவில்லை. சகோதரனே, சகோதரியே, நீ கடந்து வருகிற பாதை ஒரு நிமிடம் சிந்தித்துப்பார். நீ நடந்து வந்த பாதை எல்லாம் எத்தனை சறுக்கல்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை வஞ்சனைகள், பொல்லாதவர்கள், கொடியவர்கள், துஷ்டர்கள், எல்லா விதமான அயோக்கியத்தனங்களையும் செய்கிறவர்கள் உன்னுடைய வழிகளிலே வந்து உன் பாதை சிதைத்து போடும்படியாய் எத்தனை முயற்சிகள் எடுத்தார்கள். எல்லா முயற்சிகளிலும் அவர்கள் தோற்று போடும்படியாய், அவருடைய முகங்கள் வெட்கப்படும்படியாக கர்த்தர் உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். காரணம் என்ன? உன்னை அவன் உள்ளங்கையிலே பொறித்து வைத்திருக்கிறபடியினாலே. அந்த உள்ளங்கையில் அவர் உன்னை வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த சத்துருக்கள் வந்து அடிக்கும் போது யாரை அடித்தார்கள்? ஆண்டவரை அல்லவா அடித்தார்கள். உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்த உன்னை நாசம் பண்ணும்படியாக எடுத்த முயற்சிகள் எல்லாம் அவளுடைய தலையிலே திரும்பும்படியாய் ஆண்டவர் இரக்கம் செய்கிறார். இந்த வாதத்தில் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? உன் கொம்பை என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். உம்முடைய அபிஷேகம் புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை எப்பொழுதும் நினைவில் வைத்து இந்த மாதத்தை நாம் ஆண்டவருடைய கரத்திலே கழிக்கும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு காண்டாமிருகத்துக்கு தலையிலே கொம்பு கொடுக்கப்படுவதில்லை, அது மூக்கின் மேலாக கொம்பு வைக்கப்படுகிறது. சமீப நாட்களில் ஒரு காணொலியை பார்த்தேன். ஒரு காண்டாமிருகத்தை வேட்டையாடும்படியாக ஒரு சிங்கம் வருகிறது.
காண்டாமிருகம் தன்னுடைய பலத்த கொம்பினாலே ஒரு குத்து குத்துனது, சிங்கத்துடைய குடல் பகுதியானது கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் மகா பெரிய வல்லமையுள்ள ஆயுதமாகிய அந்த காண்டாமிருகத்தின் கொம்பை உங்களுக்கு தந்திருக்கிறார். அவர் உயர்த்துவார், உன்னதங்களில் வைத்து நடத்துவார். உங்களை மறந்து போகவில்லை. சீயோனே, ஆண்டவர் உன்னை மறந்து போகவில்லை. தாய் உன்னை தன் பெற்ற தாய் தன் பிள்ளையை மறக்கலாம், ஆனால் ஆண்டவர் மறவாதவராயிருக்கிறார். இந்த காலை நேரத்திலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன். ஒரு மனிதன் தொட முடியாதபடி, எந்த வேலியும் உன்னை அசைக்க முடியாதபடி, அந்நியர் உட்புக முடியாதபடி ஆண்டவருடைய பாதுகாப்பு உனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பயந்து போகாதே, ஆண்டவருடைய நினைவுக்குள்ளே நீ இருக்கிறாய். இதைத்தான் பாடினோம், என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும், உம்முடைய தயவால் என்னை நடத்தும் என்று நாம் கேட்போம். நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை பற்றி கொள்ளுவோம். சொல்லுங்க, சீயோனே, சீயோன் தன்னை மறந்தாள் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. பெற்ற தாய் தன் பிள்ளையை மறந்து போனால் ஆண்டவர் மறவாதவராயிருக்கிறார். அவருடைய கரங்களில் நம்மை சமர்ப்பிப்போம். காலை நேரம் நிறைவான ஆசீர்வாதம் பெற்று இந்த வாழ்வை கடத்தும்படியாய் கர்த்தர் இரக்கம் தருவாராக. இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் மாதமாய் மாறுவதாக. கண்களை மூடி ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கலாம். மலைகள் விலகினாலும் பர்வதங்களிலே பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொன்னவரே, எங்களை மறந்தது போல அநேக சூழ்நிலைகளை நாங்கள் நெருக்கப்படுகிறோம் ஆண்டவரே. ஆனாலும் உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை என் உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன், சத்துருக்களுடைய கையிலே ஒப்புக்கொடாதபடி, அவள் விரும்புகிற காரியத்தின் வாழ்விலே செய்ய முடியாதபடி, எங்கள் வாழ்விலே செய்ய முடியாதபடி கர்த்தர் தடை பண்ணி எங்கள் மதில்களை பாதுகாத்து வருகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் வல்லமை மகத்துவம் உள்ள தேவனாய், ராஜரீக ஜெயகம்பீரம் உள்ளவராய் இந்த நாளில் எங்கள் வாழ்விலே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சத்துருக்களுடைய கையிலே ஒப்புக்கொடாதபடி, பொல்லாதவனுடைய கையிலே ஒப்புக்கொடாதபடி உம்முடைய உள்ளங்கைகளை நீர் வரைந்து பொறித்து வைத்திருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தயவுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் நிறைவான ஆசீர்வாதம் தாரும், குறைவுகளை நீக்கி போடும். உம்முடைய திவ்ய கரங்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்துக்குள்ள எங்களை தாழ்த்துகிறோம். இந்த காலை நேரத்தில் யார் யாரெல்லாம் தங்கள் தொழில்களுக்காக, வியாபாரங்களுக்காக, விவசாயங்களுக்காக கர்த்தாவை புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள், ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள், வேலைகளுக்கு செல்லும்படியாக ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பிள்ளை கண்ணோக்கி பார்ப்பீராக. எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவர். ஒவ்வொரு நாட்களிலும் எங்கள் தேசத்திலே நடக்கிற அக்கிரமத்தின் கிரியைகள், கர்த்தாவே அகங்காரத்தின் கிரியைகள், பொல்லாத மனிதனுடைய கிரியைகள் எங்கள் தேசத்தை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இந்த பொல்லாத மனிதர்களை கர்த்தாவை அடக்கி போடும்படியாய் உம்முடைய ஆட்சியுடைய ராஜ்யம் இந்த தேசத்திலே நிலையேறப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜனங்களை கர்த்தாவை ஏமாற்றி வஞ்சித்து ஆளுகை செய்த ஜனங்களை நல்வாழ்வை விரும்பாதபடி இஷ்டம் போல் எங்கள் தேசத்தை அலைய விட்டிருக்கிற பொல்லாத மனிதர்களை கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். ஜாதிகள், மதங்கள் இவைகளை வைத்து ஜனங்களை பிளவுபடுத்தி வாழ்வில் அநேக கேடுபாடுகளை உண்டாக்கி வைத்திருக்கிற அந்த சமுதாயங்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, பொல்லாத பாவை செயலுக்கு எங்கள் பிள்ளைகள் விழுந்து விடாதபடி பாதுகாப்பீராக. தேசத்திலே காணப்பட எல்லா அழிவுகளுக்கும் காரணமான பாவத்தின் கிரியைகள் கர்த்தர் அழித்து போடுவீராக. சாராயத்தை குடித்துக் கொண்டு போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி கண்மண் தெரியாதபடி செய்கிற உபத்திரவங்கள் கேடுபாடுகளை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவர். இந்த போதை வஸ்துகளுக்கு அடிமையாய் கிடக்கிற ஜனங்களை கர்த்தர் மீட்டெடுப்பீராக. அந்த போதை வஸ்துகளை விற்றுக்கொண்டு தங்கள் குடும்பங்களை பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகிற இந்த பிள்ளை கர்த்தாவை பொல்லாதவர்களை கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். தேசத்திலே காணப்படும் எல்லா அக்கிரம கிரியைகளுக்கும் காரணமான இந்த போதை வஸ்துக்கள், சாராயத்தின் அடிமைத்தனங்கள் தேசத்தை விட்டு அகன்று போகும்படியாய் கிருபை தருவீராக. கர்த்தாவை, ஆளுகிற தலைவர்கள் சாராய கடைகளை திறந்து வைத்து ஜனங்களை குடிக்க வைத்து தேசத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது நாங்கள் காண்கிறோம் ஆண்டவரே. இந்த பொல்லாத மனிதர்களின் தேசத்தை விட்டு நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தெய்வமே, நீர் வல்லமை மகத்துவம் உள்ள தேவனாய் எங்கள் கர்த்தாவை தேசத்திலே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகள் யார் யாரெல்லாம் அந்த நேரத்திலே கர்த்தாவே தங்கள் நன்மையான வாழ்வுகளுக்காக, எதிர்கால நன்மைகளுக்காக தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்விலே நன்மை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்களிலே கர்த்தாவே கணக்காக எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைக்காதா எண்ணங்களாய்க்கிறேன். எங்கள் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. பொல்லாதவருடைய கையிலே, அக்கிரமக்காரருடைய கையிலே, ஏமாற்றுக்காரருடைய கையிலே, வஞ்சகருடைய கையிலே எங்கள் பிள்ளைகள் சிக்கி விடாதபடி எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேசத்திலே சமாதானத்தை விரும்புகிறீர். சமாதானத்தின் நிறைவோடு எங்கள் பிள்ளைகள் வாழும்படியாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. நன்மையான ஈவுகள், பூரணமான வரங்கள் யாவும் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. அந்த நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. நிலையில்லாத உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. பிறருக்கு தீமை செய்யாதபடி நன்மை மாத்திரம் செய்து உமக்குள்ளாய் மறைந்து வாழும்படியாய் கிருபைதார். எங்களுக்கு நன்மையான ஈவுகளை தாங்க ஆண்டவரே. ஒரு குறை இல்லாதபடி நடத்துகிறோம். எங்கள் முகங்களை வெட்கப்படுத்தாதபடி பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே, பகலுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தாரும். இரவில் எங்களோடு கூட இருந்து இந்த பகல் முழுவதும் நன்மையானவைகளை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேசங்களிலே காணப்படுகிற எல்லா விதமான கிரியைகளும் கர்த்தர் அழித்து போடுவீர். அக்கிரமத்தின் கிரியைகளை அழித்து போடுங்க ஆண்டவரே. பொல்லாத மனிதர் துன்மார்க்கருடைய கைக்கு எங்களை விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் உள்ளங்கைகளை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னீர். என்னுடைய மதில்கள் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறதப்பா. எங்களை பாதுகாக்கிறோம். உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய மகிமை, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் எங்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.